அதானியை வைத்துக்கொண்டு இங்கே இன்னைக்கு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துகிறோம்னு சொல்லிட்டு அதுக்காக என்ன நிறைய விதவிதமான போராட்டங்களை அவர்கள் தேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியினர். நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இன்னைக்கு ரொம்பவும் கீழ்த்தரமாக இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பார்லிமெண்ட் வளாகத்திலேயே நடத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னால், பிரதமரையும் அதானியையும் வைத்து பாராளுமன்ற வளாகத்தில் ரெண்டு பேரும் ரெண்டு மாஸ்க், ஒன்று மோடி இருக்கிற மாதிரியான மோடியோட முகத்தை உள்ள ஒரு மாஸ்க், இன்னொன்று வந்து அதானி முகத்தில் உள்ள ஒரு மாஸ்க், ரெண்டு பேரையும் அணிந்து கொள்ள செய்து அவங்க ரெண்டு பேரையும் கை கொடுக்க வைத்துக்கொண்டு அதுக்கு அவரது பார்லிமெண்ட் வளாகத்தில் இப்படி நடத்தி வருகிற மாதிரி ராகுல் கூட வருகிறார் அவங்களோட. அதை வந்து வீடியோவாக எடுத்து போட்டு இன்னைக்கு அந்த ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு தெலுங்கானா அசம்பிளிலையும் கூட பிஆர்எஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் எல்லாம் ரேவந்த் ரெட்டியும் அதானியும் சேர்ந்திருக்கிற மாதிரியான போட்டோக்களை உள்ள டிஷர்ட்டுகளை அணிந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னாடி அதானி உடைய மோடி இப்போது டிஷர்ட்டுகளை இருந்து அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கக்கூடிய மாதிரியான வாசகங்கள் இந்தியில எழுதி அதை இதனால வளர்ச்சி வந்துருமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளோட உள்ள டிஷர்ட்டுகளை அணிந்து சென்றிருக்கிறார்கள். இது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலாகி கொண்டிருக்கிறது.
பிஜேபி என்ன பண்ணணும் இந்த நேரத்தில் இந்த போராட்டம் நடத்துவதற்கு சோரஸ் எவ்வளவு கொடுத்தார் அப்படின்னு இவங்க ஒரு லிஸ்ட்டை போடணும். இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரியலை. இப்போ இதே மாதிரி பார்டெண்டர் வேஷம் போட்டு இவங்க ஒரு ஊர்வலம் நடத்துனாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பார்லிமெண்ட்டை என்ன பண்ணியிருக்கும் காங்கிரஸ் கட்சி? யோசிச்சு பாருங்க. ரொம்ப நேரம் இருக்காது. சரி, கோர்ட்ல தப்பு பண்ணிட்டு கோர்ட்ல மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு ஒரு வேஷத்தை போட்டு ராகுல் காந்தியை பார்லிமெண்ட்ல பண்ணியிருந்தா இன்னைக்கு என்ன இருக்கும்? பேப்பர்கள்ல என்ன எழுதியிருப்பான்? ஐயோ பாராளுமன்றத்தின் மாண்பை கெடுத்து விட்டார்கள்.
கெடுத்து விட்டார்கள்.
ஏண்டா இப்ப மாண்பு கெடலையா? இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த ராகுல் அண்ட் கோவுக்கு இவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் அதற்கு வந்து ஒரு மைலே கவரேஜ் கொடுக்கறது அப்படிங்கக்கூடியதை இவங்களுக்கு ஃபண்டு பண்ணக்கூடிய ஏஜென்சி தானே இந்த பேப்பர்களுக்கும் ஃபண்டு பண்றான்.
ஆமா ஆமா,
இதனால தான் என்னன்னா இவன் திருப்பி திருப்பி இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை செய்து வருகிறார்கள். அதனால இதுல குற்றவாளி என்பவர் ராகுல் என்பதை விட இது அந்த குற்றம் செய்வதற்கான எல்லாவனுக்கும் துட்டு கொடுக்குறாங்க. அதுல ஒரு ரோலை ராகுல் பிளே பண்றாரு, அவ்வளவு. பாராளுமன்ற மாண்பு அப்படி பேசி போடலாமா இப்படி பேசி போடலாமான்னு இந்த இந்து பேப்பர்னு ஒரு பையன் எழுதிக்கிட்டு இருப்பான் இந்த மாதிரி. அது மாதிரி 2-3 பயிலு வந்து இந்த ஹிந்தி இங்கிலீஷ் நியூஸ் சேனலில் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு எவனாவது இதுக்கு பற்றி வாயை திறந்தானே?
ஒரு வயலும் வாயை திறக்கலையே. என்னை பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள் எந்த மாநிலங்கள்லாம் இருக்கும் அங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணணும்னா பிஜேபிக்காரங்க ஒரு பேனரை போட்டு போகணும். சோரஸ், சோனியா, ராகுல் காந்தி எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு இவங்க எல்லா இடத்துலையும் இவங்களும் போய் ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும். ஆனால் அது என்ன, இது ஒரு உணர்ச்சியில் ஒரு கட்சி செய்யலாம். ஆனால் இந்த செய்யறதுல என்ன ஒரு மோசமான விளைவு வரும்னா, அசம்பிளி, பார்லிமெண்ட் இதெல்லாம் மீனிங்ஃபுல் டிபேட் நடக்கக்கூடிய இடம்.
கண்டிப்பாக.
உங்களுக்குள்ள தெரு அரசியலை கொண்டு பார்லிமெண்ட்லேயும் அசம்பிளிலையும் விடக்கூடாது. அதனால இதை அவர்கள் செய்ய மாட்டார்கள் நினைக்கிறேன். இது அவங்களுக்கு செய்ய தெரியாம ஒன்றும் இல்லை. இந்த கண்ணியத்தை இந்த மாதிரியான எலெக்டட் பாடியில மெயின்டைன் பண்ணணும்னு பிஜேபி நினைப்பது என்பது உண்மைக்குமே நான் வந்து பாராட்டக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, அதானிக்கு இதுக்கும் சரி, அப்போ நீங்கள் வந்து இவர் தடுத்திருக்கார், நீங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய் சத்தம் போட்டியே. இப்போ இந்த சசி தரூர்னு ஒருத்தர் வந்து எதிர்கட்சி பேசவே படாதா அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ரேவந்த் ரெட்டிக்கு இந்த நியாயத்தை இப்போ இந்த சசி தரூர் சொல்லுவார்?
ம்.
சொல்லணும்ல, ஏன்டா சபையை நடத்த விடு, நாம தான் பார்லிமெண்ட்ல போட்டு போனோம்ல, அதே மாதிரி இவன் இன்னொன்று போட்டு வர்றான், இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம்.
பேசணும்ல பொது நியாயத்தை.
கண்டிப்பாக பேசணும்.
அப்போ பார்லிமெண்ட்ல இன்னைக்கு இவ்வளவு இஷ்யூஸ் இருக்கு நாட்டில். எந்த பார்லிமெண்ட் செஷன்லையும் எந்த ஒரு டிபேட்டும் நடக்கக்கூடாது. ஏன்னா டிபேட்டு நடந்ததுன்னா காங்கிரஸ் இன்னும் எக்ஸ்போஸ் ஆகும், பார்லிமெண்ட்டையே முடக்கு. அப்போ தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பியும் அந்த மக்களுக்கு துரோகம் செய்வதாக தானே இது அர்த்தம்.
நிச்சயமாக.
இந்த மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தானே அங்க மக்களவை இருக்கு, மாநிலங்களவையும் அதுக்காக வேண்டி இருக்குல்ல.
மக்களவை இருக்கு.
அப்ப இதை முடக்குவேன் என்பதை தான் எனக்குள்ள இதுதான் ஒரு அப்போசிஷனுக்குள்ள வேலை அப்படின்னா, இதுக்கு லீடர் ஆஃப் அப்போசிஷனுக்கு கூடிய பொறுப்பு தேவையே இல்லையே. அந்த பார்லிமெண்டே நீ நடத்த விடலை, அப்புறம் எதுக்கு உனக்கு லீடர்ஷிப் வேணும்? நீ தான் அதுக்கு தான் நடத்தவே கூடாதுன்ட்டியே. இது வந்து ஒரு கீழ்த்தரமான செயல். இது முதல் முறையாக இல்லை, இதை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி செய்து வருகிறார்கள். நீங்க குரூஷியல் இஷ்யூ எப்போ வருமோ பார்லிமெண்ட்ல, இப்போ இந்த முடக்கத்துக்கு பின்னணியில் என்னன்னு நினைக்கிறீங்க? பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய தாக்குதல், இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டு விடக்கூடாது.
ம்.
அமெரிக்கால ட்ரம்ப் ஜெயிச்சிட்டார். ஸோ அதனால வந்து இவங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள்லாம் பாதிக்கப்படும். சைனா அந்த எல்லைப்புற பஞ்சாயத்து முடிவுக்கு வந்து விட்டது. ஸோ இது அடுத்த ஒரு விஷயம். இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்துருப்பார்.
அதே நேரத்தில் வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய, இப்போ கனடா இந்த மாதிரியான நாடுகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துடக்கூடாது. இது பேச்சுக்கு வந்தது அப்படின்னா மக்களுக்கு இவர்களுக்குள்ள பயங்கரவாத விஷயங்கள் போகும். மகாராஷ்டிராவில் மாபெரும் பிஜேபி வெற்றி, ஹரியானாவில் பாஜக வெற்றி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒட்டி உள்ள விஷயங்கள் எதுவும் ஹைலைட் ஆகிடக்கூடாது. அப்போ இதை செய்யணும்னு என்ன, பார்லிமெண்ட்டை முடக்கிடு. மம்தா பானர்ஜி வந்து அங்கே பங்களாதேஷில் நடத்தப்படக்கூடிய தாக்குதலை நாங்கள் அதில் எழுப்புவோம், ஏன்னா அவங்க பங்களா அப்படின்னு அவங்க மொழி இதில் பார்லிமெண்ட் முடக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அம்மா எதுக்காக அந்த அறிக்கையை விட்டாங்க? எப்படி இவன் நடத்த விட மாட்டான்னு தெரியும்.
தெரியும்.
அடுத்த எலெக்ஷன்ல வரும்போது உங்களுக்காக நான் குரல் கொடுத்தேன்னு இந்துக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்குறதுக்கு அந்த அம்மா ஒரு ஸ்டண்ட் அப்படி அடிச்சது. அந்த அம்மா என்ன சின்சியரா?
இவ்வளவு எவ்வளவு இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள்.
இவ ஊர்லயே கொல்லப்பட்டாங்களே, ஒன்றும் பண்ணலையே.
அதை தான் சொல்றேன், அதை தான் சொல்றேன். ஆமா.
இப்போ இதே நேரத்தில் காங்கிரஸ்காரன் இதை வச்சா அப்போ ரெண்டு பேருக்கு லாபம். ஆனால் ரெண்டு பேரும் வெளியில சண்டை போட்டுக்கிற மாதிரி அப்படியே ஒரு பாவலா காட்டுறது. இந்த மாதிரியாக மக்களை ஏமாற்றுவது, மக்களை திசை திருப்புவது, இதுக்காக எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் கீழே போவாங்க அப்படிங்கக்கூடியது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலாக நான் பார்க்கவில்லை. இது தொடர்கதையாக வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, இப்போ 15ஆம் தேதி டிசம்பருக்குள்ள ராகுல் காந்திக்குள்ள சிட்டிசன்ஷிப்பை பற்றின ஒரு நிலைப்பாடை மத்திய அரசு எடுக்க வேண்டும் அப்படின்னு ஹைகோர்ட் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார்கள், வாய்தா வாங்க போகிறார்களா, இல்லைன்னா இவர்களும் இதை வைத்து அரசியல் செய்ய போகிறார்களான்னு 15ஆம் தேதி டிசம்பர் வந்தால் தெரியும். அப்போது citizenship issue of ராகுல் should be settled. இப்போ வேற ஒரு சிட்டிசன்ஷிப் இருக்குங்கக்கூடியது தெரிய வந்ததுன்னா அந்த நேரத்தில் இப்போ கவர்மெண்ட் வந்து உண்மையை சொல்லிட்டாங்கன்னா எம்பி பதவி போகும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாச்சுன்னா இது எல்லாத்தையும் வச்சு நாடு முழுக்க கலவரம் செய்வதற்கு அங்கே உள்ள ஜிகாதி, இடதுசாரி நக்சல், அதே மாதிரி ஆன்டி கார்பரேட்னு ஒரு கூட்டம், என்விரான்மெண்ட் குரூப்னு ஒரு கூட்டம், இது எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு அதையும் ராகுல் காந்தி வெளியில் தள்ளதும் பார்த்தியா, அப்போசிஷன் பார்ட்டி லீடரே இவர்கள் வெளியேற்றி விட்டார்களே அப்படின்னு சொல்லி ஒரு சூழலை செட் பண்ணுவதற்காக இது நடந்து கொண்டிருக்கிறது என்பது என்னோட அபிப்பிராயம். பிஜேபி என்னை பொறுத்தளவில் இதுக்கு பதில் சொல்வதை விட பார்லிமெண்ட்ல செய்யக்கூடாது, நான் திருப்பியும் சொல்கிறேன். ஏன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ள மரியாதையை நாம் கொடுத்து ஆக வேண்டும் என்பது என்னோட அபிப்பிராயம். பார்லிமெண்ட்டு தவிர வெளியில் சோரஸ் சோனியா, சோரஸ் ராகுல், அதே மாதிரி அவங்க ஜிகாதிகளோடு இவங்களோட கூட்டம் நிற்கிறது, இந்த மாதிரியான போஸ்டர்களை நாடு முழுக்க ஒட்டணும்.
அந்த மாதிரியான ஒரு இதுக்கு வந்து என்னென்னா பதில் சொல்லக்கூடாது. வீரத்துறவி அடிக்கடி சொல்லுவார், இல்லை என்னடா அவன் தான் எப்பவுமே கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான், நீ தான் பதில் சொல்லணும்னு, அவன் ஹெட்மாஸ்டர், நீ என்ன ஸ்டூடெண்ட்டா, நீயும் 10 கேள்வி கேள்றான் பாரு. அதே மாதிரி பிஜேபி இந்த மாதிரி பதில் தாக்குதலை நாடு முழுவதும் தீவிரப்படுத்தியாச்சுன்னா தான் இந்த மாதிரியான பார்லிமெண்ட்டை அவமானப்படுத்தக்கூடியது, மக்களை அவமானப்படுத்தக்கூடியது, மக்களுக்கு துரோகம் செய்யறது, பார்லிமெண்ட்டை நடத்த விடுறதுல என்ன அர்த்தம்? It is equal to that you are committing a crime on the people. அவன் எதுக்கு ஒன்று எலெக்ட் பண்ணான்? அவன் பிரச்சனையை பேசுவதற்காக எலெக்ட் பண்ணான். உனக்கு if you want to settle some scores legally உங்ககிட்ட பாயிண்ட் இருக்குன்னா கோர்ட்டுக்கு போ. இல்லை உனக்கு கையில் இப்படி ஒரு ப்ரூஃப் இருக்குது, so prime minister has to ஆன்சர்னா you place the proof before the court. சும்மா ஹிட் அண்ட் ரன் இது என்ன, எவ்வளோ நாள் தான் இதை வந்து சகிச்சுக்க முடியும்? அதனால் இது வந்து Congress is doing a crime, not only crime, it is doing injustice to the people of India. இதுதான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது. இன்னைக்கு ரேவந்த் ரெட்டிக்கு விஷயத்தில் ஒரு பயலும் இன்னைக்கு நியாயத்தை பற்றி ஒரு பயலும் இன்னைக்கு பேசுவதற்கு முன் வரவில்லை.
பேசல.
அதனால் இந்த போராட்டத்திற்கும் சோரஸுக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றின ஒரு விவாதத்தை தேசம் முழுவதும் நம்ம வந்து நடத்துவது என்பது இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். இது ஏதோ இன்னைக்கு அம்பானியும் மோடியுமா, நாளைக்கு இன்னொரு பேரை சொல்ல போகிறான். இது this is what is going to do. ஏன்னா எக்காரணம் கொண்டும் பவருக்கு வரப்போகிறது இல்லை. அப்போ என்ன பண்ணணும், அந்த நாட்டை ஒழிச்சிட்டு போயிடணும்.
போயிட்டு வரணும்.
இதுதான் காங்கிரஸுக்குள்ள திட்டமாக தெரிகிறது. இது முறியடிக்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.